விருச்சிக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 29ஆம் தேதி முதல் சுக்கிர பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாத காலம் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால தன்னுடைய பலன்கள் அனைத்துமே வந்து 200 மடங்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு அள்ளித்தரப் போகிறார். விருச்சிக ராசிக்காரங்க எல்லா இடத்துலையுமே வந்து பெரும்பாலும் அவமானப்படக்கூடிய நபர்களாகவே இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. விருச்சிக ராசிக்காரங்க தவறு செய்கிறாங்களோ இல்லையோ, இவங்க கூட இருக்கிறவங்க தவறு செய்கிறதுக்கு இவங்களே வந்து பொறுப்பேற்றுக்கக்கூடிய நிலைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. குரு பகவான் வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு இந்த ஆண்டு வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சது எல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. சுப நிகழ்ச்சி கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து திருமண வரன் அமையாமல் இருந்திருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 2 வருடமாக நடக்காமல் இருந்திருக்கும். வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது விரைவில் நடக்கும். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகமாக கொடுப்பாரு, வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நல்ல முயற்சி வெற்றியாக மாறக்கூடிய நாளாக இருக்குது. சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் வந்து பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்கள் வந்து இனிமேல் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. இனி தொழிலில் வளர்ச்சிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வை எதிர்பார்ப்பீங்க. பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களை விரைவில் வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்க ஆரம்பிப்பீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் வந்து நீங்க போகுது. தொழிலில் விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி உங்கள் வாழ்வில் வரக்கூடிய நாட்களில் இருக்கும். தை மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை வந்து படிப்படியாக உயரப்போகுது. தை மாதத்தில் கிருத்திகைன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னத நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து தைப்பூசம் மிக மிக விசேஷமானது. தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் பௌர்ணமியும் ஒன்றா வரதுனால வந்து இது முருகப்பெருமானுக்கு அதி உன்னத நாளாகவும் இருக்குது. இந்த நாட்களில் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல உயரத்துக்கு போவீங்க. விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் இந்த ஒரு நாள் இந்த ஒரு நிமிடத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா நேரமே வந்து துன்பம் தான். விருச்சிக ராசிக்காரங்க மனசில் தினம்தோறும் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் சாமி, என் உயிரை நீ எடுத்துக்க, எனக்கு இந்த வாழ்க்கையை வாழவே பிடிக்கல, எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை, எல்லா இடத்துலையும் நான் என்னை வந்து அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, எல்லாரும் முன்னாடி நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறதா இருக்குது, எனக்காக யாருமே இல்லை, எல்லாத்தையுமே வந்து இழந்துட்டு நான் வந்து தனி மரமாக நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. எதுக்கு சாமி விருச்சிக ராசிக்காரங்களை படைச்சிங்க, எல்லார்ட்டையும் அவமானப்பட்டு துன்பப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இதுதான் எங்கள் வாழ்க்கையா, எங்கள் வாழ்க்கை வந்து இப்படி போயிருச்சு அப்படின்னு புலம்பக்கூடிய நபர்களாக இருக்காங்க.
நிறைய குழப்பமும் நிறைய பேர் மேலே கோபமும் அதிகமாக இருக்குது. ஆனால் யாரிடமே வந்து வெளிக்காட்ட முடியல. தெய்வ சக்தியால் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் ஒன்று நடக்க போகுது. சொந்தக்காரங்க உங்களை பற்றி புரளி பேச அளவுக்கு வந்து உங்கள் வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து வரக்கூடிய நாட்களில் ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்குது. இவனுக்கு எப்படி இவ்வளோ நல்ல நிலைமை வந்துச்சு, திடீர்னு கீழே இருந்தவன் எப்படி இவ்வளோ மேலே போனான் அப்படின்னு உங்களை பற்றி அதிகமாக பொறாமைப்படக்கூடிய நபர்கள் காலம் வந்து விரைவில் வரப்போகுது. விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கு. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்கிறீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இதனால் வரைக்கும் நடந்த விஷயத்தை எல்லாமே வந்து விட்டுருங்க, கெட்ட விஷயத்தை எல்லாத்தையும் விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டு அசிங்கப்படுத்திருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க. அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, தன்னோட குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இரவும் பகலாக உழைக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் வந்து விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. இனிமேல் வந்து விருச்சிக ராசிக்காரங்க எதிர்த்தவங்களுக்கு இனிமேல் வந்து அழிவு காலம் தான். எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார வந்து உதவி செய்கிறவங்க, பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அதை விட தூய்மை மனம் படைத்தவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்கவே மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நின்னப்ப கூட தனக்காக யாருமே இல்லையே அப்படின்னு அதிகமாக வந்து அந்த அந்த நாட்களை கெட்ட நாட்களை எண்ணி அதிகமாக வருத்தப்படுற நபர் தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. மார்ச் 29ஆம் தேதி முதல் சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கு வரப்போகிறார். இதனால பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் சனி பகவானுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. உங்களுக்கும் இதில் மூலமாக பாதிப்பு அப்படிங்கிறது வராது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். வரக்கூடிய காலங்களில் பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு விரைவில் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக கடந்த ரொம்ப நாட்களாக இயங்கியவர்களுக்கு இந்த வரக்கூடிய முதல் 3 மாதங்களில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் 10வது 11வது 12வது வரக்கூடிய பப்ளிக் எக்ஸாமில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை ரொம்ப நாட்களாக பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டிகள் வாகனங்கள் வாங்குவீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வந்து இருக்காது. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணமே பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது நபர், இப்போ கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது அதை நாலு செவுத்துக்களை வச்சு நீங்களே பேசி முடிவு எடுத்துக்கிறது நல்லது. அதை தேவையில்லாத மூன்றாவது நபர் தலையிடும் போது அது மிகப்பெரிய பிரச்சனையாகும். அது மூன்றாவது நபருங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து பெண்ணினுடைய அப்பா அம்மா, அப்படி இல்லை ஆணினுடைய அப்பா அம்மா, இவர்கள் தேவையில்லாமல் உள்ள தலையிடும் போது உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை தகத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் அதிகமாக உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர் தலையிடாமல் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கூட இருக்கிறவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணாதீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொத்து விஷயமாக இருக்கட்டும், பண விஷயமாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் ரீதியாக எதையுமே வந்து கூட இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், யாருமே வந்து எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் உங்களுடைய பர்சனல் விஷயத்தை எதையுமே வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கண் திருஷ்டி அதிகமாக காணக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க மேலே அதிகமாக இருக்குது. அதனால இதை முழுக்க முழுக்க தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கடன் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ஆண்டே நீங்கள் வந்து எல்லா கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க. விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் யாரை கேட்டாலும் குறைஞ்சது ஒரு 3 லட்சமாவது கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. 3 லட்சம் to 5 லட்சம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கடன் இருக்கும். இது தேவையில்லாமல் ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால வந்து நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனை போய் மாட்டிக்கிறீங்க. ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக கடன் வாங்குறது தப்பு கிடையாது. தேவையில்லாமல் ஆடம்பரத்தை நோக்கி போய் அதற்கு வெட்டி செலவு பண்ணிட்டு இருக்கிறது மிகப்பெரிய தவறு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக தன்னுடைய நிலையை கண்டிப்பாக நீங்கள் மாற்றி தான் ஆகணும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியாது. தேவையில்லாத மன கசப்பு, மன உளைச்சலுக்கு தேவையில்லாமல் நீங்கள் ஆளாவீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆடம்பரத்தை நோக்கி போகிறத ரொம்ப ரொம்ப தவிர்த்துக்குங்க. கடந்த 2 வருடமாக பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை கடந்து 2025க்கு வந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. அதனால உங்களுக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக கெட்ட தீய பழக்க வழக்கங்களில் பெரும்பாலும் அதிகமாக சிக்கிக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வர பாருங்க. அது மட்டும் இல்லாமல் கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த 2 விஷயத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்கள் குடும்பமும் வாழ்க்கையினாலே உயரும், உங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து சீர் எல்லாமே வந்து ஈக்குவல் ஆகும். இல்லை இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக கேள்விக்குறியாகும். உங்களுடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக நிற்கக்கூடிய நிலைமை வந்து நிற்கும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த மது போதையிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வந்தே ஆகணும். வெளியே வந்தால் மட்டும்தான் கடன் சுமையிலிருந்து கொஞ்சமாவது நீங்கள் மேலே வர முடியும். அதிகமாக விருச்சிக ராசி நேயர்கள் வந்து பெரும்பாலும் குடிபோதைக்கு அடிமையாகி நிறைய பேர் இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு இதிலிருந்து வெளியே வந்துருங்க. பயத்தோடு நீங்கள் வந்து சனி பகவானை பார்க்க வேண்டாம். மடியில் கனம் இல்லை என்றால் வந்து வழியில் பயம் இல்லை.
கடந்த ஆண்டுகளில் நீங்கள் வந்து வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்கள் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. வரக்கூடிய ஆண்டுகளில் உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. எல்லாமே வந்து எல்லா பிரச்சனையும் ஈஸியாக வந்து சுமூகமாக உங்களுக்கு முடிஞ்சிடும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை 2025 மிகவும் வளமாக இருக்கும்.